அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னாக்கா ஃபாய்ஸ் வீட்டில் இருக்கிறோம். அதிராம்பட்டினத்தில் வந்து ஈசிஆரில் வந்து பெட்ரோல் பம்பு இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது அவங்க வீடு. அவங்க வீட்டிலேருந்து இப்போ வந்து இன்றைக்கி வந்து மூணு பசங்க வந்து அதிராம்பட்டினத்துலேருந்து நேபாளுக்கு கிளம்புறாங்க. மொத்தம் அப் அண்ட் டவுன் வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் கிட்ட வரும். அதாவது இங்கேருந்து வந்து நேபாள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு ஈசிஆரில் கடலோர பகுதியில் போயிட்டு அவங்க அங்கங்கே போயிட்டு மேலே கீழே போயிட்டு வரும்போது எல்லாம் ரிட்டர்ன் வந்து வரும்போது ஆறாயிரம் கிலோமீட்டர் ஆகிடும். இந்த சாதனையாளர்களில் வந்து ஃபாயிஸ் ஒரு ஆள். ஏற்கனவே வந்து லடாக்கு போயிட்டு வந்த பையன், வெற்றிகரமாக லடாக் போயிட்டு வந்த பையன். அவன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு போகிறாப்புல. இன்னைக்கு வந்து தேதி வந்து இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்னைக்கு காலையில் இங்கேருந்து எட்டு மணி எட்டரை மணிக்கு கிளம்புறாங்க. அதிராம்பட்டினம் பஸ்ஸு ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறாங்க. இதில் வந்து மூணு பசங்க கிளம்புறாங்க. ஒரு பையன் வந்து தொண்டிலேருந்து வந்திருக்காப்புல. இன்னொரு பையன் வந்து இன்னொரு பையன் எந்த ஊருமா? பழனிலேருந்து வந்திருக்காப்புல. அந்த பழனிலேருந்து வந்த பையனுக்கு காது கொஞ்சம் கேட்காது, வாய் கொஞ்சம் பேச முடியாது. சரியா? அல்லாஹ் தாலா எல்லாரும் துவா செய்யுங்க, அவங்க மூணு பேரும் நல்ல விதமாக போயிட்டு வர்றதுக்கு. இப்போ இன்னும் சிறிது நேரத்தில் வந்துட்டு அங்கே இதுலேருந்து கிளம்புவாங்க. அங்கேருந்து நான் வந்து உங்களுக்கு வந்து லைவ் பண்ணுறேன், இது பண்ணுறேன். ஓகே. தரக ஃபாய்ஸு ஏற்கனவே வந்து லடாக் போயிட்டு வந்த ஒரு வீரர், வெற்றியாளர். சரியா? இவர் தான் அதிராம்பட்டினத்துலேருந்து கிளம்புறாரு. இவர் உங்கள் ஃபேஸை காட்டு தம்பி.
அவர் தொண்டி.
இவர் வந்து தொண்டி. உங்கள் பேர் என்னம்மா?
முகமது அப்துல்லா.
முகமது அப்துல்லா. அவர் எங்கே இன்னொருத்தர் இப்படி இவர் வந்து பழனி. உங்கள் பேர் என்ன? சதாம் ஹுசைன். சதாம் ஹுசைன். கொஞ்சம் வாய்ப்பு வந்து கொஞ்சம் பேச வராது, கொஞ்சம் காது கொஞ்சம் கேட்காது. எல்லாரும் இவருக்காக துவா செய்யுங்க. இன்னும் சிறிது நேரத்தில் வந்து கிளம்ப இருக்காங்க. பதினாம் மன்னத்தில் Seven four ஆ இதான் ஃபாய்ஸிர வாப்பா.
Seven four
Six three seven four nine double four
nine double four
five seven three
six three seven four nine தெரியாது.
double four five seven three. ஆ இங்கே தான் இங்கே தான் சரியான வெயிலாக இருக்குது.
ஓகே வா வா மாமே.
ஏ வா வா நசீமே. நான் பக்கத்தில் ட்ரெஸ் ரொம்ப அசிங்கமாக இது. ஆ ரொம்ப மார்க்கமாக தெரியுதா? ம் சரி விடு.
இங்கேருந்து பட்டுக்கோட்டை என்னது இது லைட் எரியுது?
அது நம்ம மைக் தந்தாப்புல
எனக்கு பேசுறதுக்காக நானும் பார்க்குறேன், லைட்டு ஓட்டுருக்காரு.
ஒரு மாதம் ஆகும்.
பார்த்து பாய், ஏதாச்சும் டக்குன்னு
அதான் வளர போகிறேன்.
தம்பி யார் நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்களா?
ம்
அதாவது நீங்கள் என்ன நோக்கத்துக்காக போகிறீங்க, எத்தனை கிலோ
ம்
லைட்டு போட்டா மைக்கு தான் பக்கத்தில் இருக்குது.
நம்ம பேசுறது?
இது சேர்மன் வந்துட்டு இருக்காரு. சேர்மன்
வரட்டு வரட்டு வரட்டு, சும்மா இதுதான். இருங்க இருங்க. இன்னொரு பையன் யாரு?
இந்த ஆளு.
நான் அடிக்கிறேன், அவர் கரிமா இருக்கு. அவருக்கு பின்னாடி வாங்க. மைக்கு இதுதான் மைக் போட்டிருக்கேன், இது பக்கத்தில் வைங்க. இருங்க சார்.
சார் நீங்கள் அங்கே போய் நில்லுங்க. சார்
ஓகே.
அங்கே போங்க. அவர் உயரமாக நிற்கிறீங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினத்துலேருந்து நேபாள் வரையும் சைக்கிள்லேயே போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பிளான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது. நார்மலாக எல்லோரும் ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்ய ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் ஓட்டுறதா ரொம்ப பெரிய கஷ்டம். இவரால் வாயும் பேச முடியாமல் காதும் கேட்காம ஓட்டுறாப்புல. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இவர் பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து வந்திருக்காப்புல. இவர் பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து சதாம்.
கொஞ்சம் முன்னாடி விடுமா.
இவர் இவர் பேர் வந்து அப்துல்லா. தொண்டிலேருந்து வந்திருக்காப்புல. நான் எங்கள் ஊர்லேருந்து, நான் முகமது ஃபைசி என் பேர். எங்கள் ஊர்லேருந்து நான் போகிறேன். அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை பக்கத்தில் அதிராம்பட்டினம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுக்காண்டி போகிறோம் அப்படின்னா மத நல்லிணக்கணும், தேசிய ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மரம் நட்டு பூமியை காப்போம், பூமி பந்தை காப்போம்னு சொல்லிட்டு மூணு இதை எடுத்து போகிறோம். இந்த பயணம் வெற்றி பெற்றதுக்கு எல்லோரும் வாழ்த்து செய்யுங்க.
எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்க?
மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகிறோம்.
போகும்போது உங்களுக்கு சா ஆகார சாப்பாடு தங்க வசதி
சாப்பாடு பார்த்தீங்கன்னா போகிறோல்ல சமைச்சிக்கிட்டு, இப்போ தங்குறது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்பில் தான் டென்ட்டு போட்டு தங்கணும்.
எத்தனை நாள் ஆகும்?
ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகும். சரி, ரிட்டர்னு
ரிட்டர்னு போ போக வர போயிட்டு போகிறது மட்டும் cycle, வர்றது வந்து
ரிட்டர்ன் வந்து ட்ரெயினில் வர மாதிரி போயிட்டு சைக்கிளில் திரும்பி ரிட்டர்ன் ட்ரெயினில் வர மாதிரி.
ஓகே போதும்.
ஓகே.
வேறு ஏதாச்சும் இருக்கணும்? cycle அசோசியேஷன்.
சார் வேறு எதுவும் சார்?
இந்த அவங்க வந்து இந்த சேர்மன் வர்றாரு. சார் பேசுறதா பேசுங்க. சார்ட்ட எடுங்க. சார் சைக்கிளிங் கிளப்பு தஞ்சை மாவட்ட தலைவர் இருக்காங்க.
ஆமாம், இதோட பண்ணிடணும்.
இந்த ஒரு
தம்பி நீங்கள் போங்க, சைக்கிளிங் சொல்லுவாங்க.
ஆ நீ நீ இங்கிட்டே வந்துரு.
வணக்கம். அதிராம்பட்டினத்திலிருந்து இன்னைக்கு மூணு மாணவர்கள் சைக்கிள்லேயே ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒரு மாத காலம் சைக்கிள்லேயே பயணம் பண்ணி நேபாளுக்கு போகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய மாபெரும் சாதனை. இதை இங்கே அதிராம்பட்டினத்திலேருந்து துவக்குவதில் ரொம்ப பெருமை மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மூணு மாணவர்களும் போகிற வழி பூரா நம்ம ரோட்டரி கிளப் மூலியமாகவும் இந்திய சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பாகவும் எல்லாருமே அங்கங்கே முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாரும் பசங்களுக்கு வழி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு இந்த பயண வெற்றி அடைய அவங்கள வாழ்த்துறோம். இந்திய
பேரும்
நீங்கள் என்னென்ன என்னவா இருக்கீங்க?
தலைவர் சைக்கிளிங் அசோசியேஷன் தஞ்சை மாவட்டத்தில் தலைவராக டாக்டர் சதாசிவம்.
கொஞ்சம் அப்படியே இருங்க. ஓகே.
வந்துட்டார் சேர்மன், கிளம்பிட்டாராம். சேர்மன் வந்துட்டார், வந்துட்டார்.
சார்.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
இது ரூட்டு எப்படி போகிறீங்கன்னு அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மன்னார்குடி, கும்பகோணம், கும்பகோணம் அப்படியே பார்த்தீங்கன்னா Trichy.
சவுண்டாக கொஞ்சம் சவுண்டாக சொல்லிடுங்க. ஆ Okay.
Sorry sorry first time சொல்கிறேன், கட் பண்ணிடுங்க.
ம் நீங்கள் இங்கே போகக்கூடிய ரூட்டு, அதாவது அதிராம்பட்டினத்துலேருந்து நேபாளுக்கு போகிறீங்கல்ல, எந்த ரூட் வழியாக போகிறீங்கிறத அதை மட்டும் கொஞ்சம் சொல்லி.
ஆ இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போகிறோம், விழுப்புரம், சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து ஆந்திர பிரதேஷ் போகிறோம்.
ஆ ஓகே.
ஆந்திர பிரதேஷ்லேருந்து ஒடிசா போயிட்டு ஒடிசா, வெஸ்ட் பெங்காலு, அப்புறம் பீகார் போயிட்டு மறு திருப்பி வெஸ்ட் பெங்கால் பார்டர் வரும்.
ஆ
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பானிடாக்கிங்கிற ஊர் தான் பார்ட்ரு, நேபாள் பார்ட்ரு. அங்கே தான் அங்கேருந்து நேபாள் என்ட்ரி ஆகிடும்.
ஓகே. ஏன்ட்ரு.
மேலே பேர் போட்டுருக்கு பாருங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.